நாடகம் ஏனடா, நியாயத்தை கேளடா, சின்னஞ்சிறு கிளியே.
அம்மா பாத்துமா, பாத்து வந்து உட்கார்றா. பொறுமையா பொறுமையா
ஐயோ அம்மா
பொறுமையா பொறுமையா வரணும். ஆ அப்படியே ரிவர்ஸ் கீர் போடு போடுமா.
அம்மா அம்மா, என்னங்க
பக்கத்துல தான் இருக்கிறம்மா, இன்னும் போல போன மோள சத்தம் கேட்காது.
இருக்கிறீங்களா? ஐயோ, ஏங்க இப்படி அபசகுணமா பேசுறீங்க?
என்னம்மா
முடியலங்க.
செத்துரு முடியல செத்துரு. அடுத்தவங்களுக்கு பாரமா எப்பவுமே இருக்கக்கூடாது. என்னப்பா குழந்தை பத்தவங்க உள்ள கிடக்குறாங்க, இவனா ஏழாவது பிரசவம் முடிச்சுட்டு வர மாதிரி வரான். சித்திரமாச்சு சனவாச்சு வச்சியா இப்படி தீக்கின
ஏய் யோ,
சாவச்சுடுவேன்.
இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
என்ன பேசாதீங்க.
ம், நிலைமை என்னன்னு தெரியாம பேசக்கூடாது.
என்ன என்னடி நிலைமை?
அம்மா ஒரு புள்ள போதுன்னு ஆபரேஷன் பண்ண ஒத்துக்கிட்டாங்க.
அது அவங்க இருப்பான்.
ஆமாங்க, நான் கூட டெலிவரிக்கு போயிருந்தேன்ல,
என்ன பெரிய டெலிவரி கேள்வி.
பிரசவம் பார்க்க துணைக்கு போயிருந்தேன்.
சரியா
உடம்பு அசதியா இருக்கிறது அம்மா பக்கத்துல படுத்தேன்.
பெட்டு காலியாகுதுன்னு படுத்திருப்பேன்.
டாக்டர் வந்து ஆள் தெரியாத அம்மாவுக்கு முன்னே எனக்கு பண்ணிட்டாரு ஆபரேஷன்.
ஆ போச்சா எனக்கு ஒன்னார போச்சா?
யோ,
கம்யூனிட்டி முண்டை யாரு கேட்டு பண்ணா?
எல்லாம் போதும், ஒரு புள்ள.
ஏ யாரியவா, இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துக்கின்னு இருக்கலாம்ல.
ம்,
மவள ஒரு தெருவை உருவாக்கி இருப்ப.
போதும் போதும், என்னால ஒண்ணுக்க முடியல.
முடியாது.
ஆமா, ஏங்க அதிகமா கத்தி பேசாதீங்க.
யாரியவா ஏமா
டாக்டர் என்ன யாருக்கிட்டே பேச வேணாம் நிக்கிறாரு.
டாக்டருக்கு உனக்கு என்ன கனெக்ஷனு?
தலையெழுத்தா போச்சு எனக்கு.
என்கிட்ட என் பேசிட்டாருனாரு.
அப்படி இல்லைங்க, ஆபரேஷன் பண்ண உடம்பு கத்தி பேசினா தையல் விட்டுருமா?
ஆ ஆ டெய்லி ரெண்டு குத்து ஓவர்ல கட்சிக்கலாமா?
ஏய், அந்த தையல் இல்ல, இது ஆபரேஷன், குடும்ப கட்டுப்பாடு.
ஆ ஆபரேஷன் டைம். ஆ
எனக்கு மட்டும் இருபத்தி ஏழு தையல் போட்டுக்கிறோம்.
நம்ம டைனோசருக்கு பிரசவம் பார்த்த மாதிரி பாத்துக்கிறாங்க. நெடுக்க இருபத்தி ஏழு தைலா?
இல்ல, குறுக்கு மூணு தையல்.
ஆ நெடுக்க இருபத்தி நாலு. என்னடி கலர் கலரா பிலிமு காட்டுற? ஏய் வாங்கி குடியா எவன வாங்கி கொடுமா.
ஏமா குழந்தை குடுமா,
வாங்க வாங்க.
அவர் வாங்கி கொடு.
நான் வேற என்ன குழந்தை போச்சுன்னு கூட பாக்கல.
இன்னும் பார்க்கலையா?
அங்கேயே பார்த்து வந்துருக்கியா?
இரு, இப்ப மயக்கத்துல இருந்தேன்.
குழந்தை பார்த்துங்க வாய் உனக்கு மயக்கம் வந்துருச்சான். ஆபரேட்டர் டெஸ்ட் இருந்தா குடுறா. மல்லிகை நோன்றா பழுது.
என்னங்க அம்மாவுக்கு ஆம்பளை பையன் வந்துக்கிறான்.
ஆ ஆ ஏன் அதை தடவி பார்த்தா தெரியாதா? பேண்ட் இஷ்டு நோண்டி பார்ப்பாங்களா?
எதையும் கண்ணால பாக்கணும்.
ஆமா பார்த்துட்டாலும். ஏ சே குடு.
குடுமா,
ஆ
வாங்க, குழந்தை பிடி,
கண்ணால பார்க்கணும். குடுமா
குழந்தை குழந்தை தலை பிடி, கொல கொல ஆடுது போது.
பின்னால சன்றைங்க வச்சு விட்டுருவோம், ஆடாத இருக்கும்.
மாணிக்கா, குழந்தை பாருப்பா எப்படி இருக்கான்.
ஐயா இலவச தலையெழுத்து பாத்தீங்களா? இதே குழந்தை அரண்மனையில பிறந்திருந்தா தானும் தர்மலா வாரி வாரி வழங்கி இருப்பீங்க.
ஆமா,
பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. ஏழ்மை குடும்பம் மாணிக்க குடும்பத்துல வந்து பிறக்கணும்.
பார்த்தா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிற.
ஏங்க ஆபரேஷன் பண்ண பொம்பளை எப்படி வேகமா நடக்கிறது?
என்ன மொத்தம் இட்டு போய் என் செலவுலயே ஆபரேஷன் பண்ணிடுவேன்.
நான் மணியோட பக்கத்துல தாங்க இது போட்டுருவோம் கையை.
ஆலியா மண்ட ஆலியா மண்ட போட்டு இடம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறா பாரு. போடியா பாரு.
சின்னத்தாயிவ நராசாவே தோன்றிய நரோசாவே
என் பட்டுக்குட்டி அம்மா வராங்க.
சொல்லவாராரோ உந்தன் சொந்தங்கள் யாராரோ உந்தன் கண்ணீர் தான் நீரும்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா
சின்னத்தாயிவ நராசாவே உன்னில் தோன்றிய நரோசாவே.
மொல்ல மொல்ல உக்காருமா, தலச்சம் பிள்ளைக்காரி மொல்ல உக்காரு.
இந்த அம்மாவுக்கு தான் ஏடா ஆகி போய்.
ஐயோ அம்மா, ஐயோ,
ஐயோ அந்த நர்சியா சக்காத்தி துணி கடாத விட்டுக்கிறாடி இடுப்புல அப்படியே இருக்குது வயிறு.
அவளை ஆயிரம் ரூபாய்க்கு நடினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறான். இந்த அம்மா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்தத்திலே தெரியப்பா.
இதுக்கு மேல யாருக்கும் சம்பளம் ஏத்துற மாதிரி இல்ல.
ஏம்மா ஏம்மா இப்ப சுமாரா
ஐயோ ஓ கண்ணம்மா சத்த சுமாருப்பா.
செத்த சுமாரா?
ஆமா
ஆ ரைட்டுமா. ஏம்மா குழந்தை பத்துக்கு எவ்வளவு பேர் பாத்துக்கிறான், ஆனா உங்களை மாரி பாக்கலாமா? ஆ இந்த நாட்டு போய் முடியல புடிட்டாக்கா அனல்ல அந்த மீதி இருக்கிற முடியல தீச்சு எடுப்பாங்க. ஏ புரியா?
அது நாட்டு கோழி, நீ பொந்த கோழி.
ஆ நீ மத்த சென கோழி, சீ வார கோழி கம்முனு.
ஐ குழந்தை கொடு.
மகனை கொடுங்க.
ஏங்க குழந்தை கொடுங்க. குழந்தை முகத்தை பார்த்தா தான் இந்த வழியெல்லாம் பறந்து போவோம்.
ஏ ராஜா, என் செல்லம், என் பட்டு, என் தங்கம், ஐயோ என் புள்ள, என் புள்ள, என்
அப்படி
ஆமா
புள்ள,
என்னடி பண்ற?
உர வேண்டியது.
என் புள்ள,
என்ன அப்ப புளியங்குளம் உழுகுற மாதிரி உழுகுற? ஏன் ஒரே எடுக்கணும்னா காதை பிடிச்சி தானே எடுப்பாங்க.
ஐயோ
ஐயோ என் புள்ள மாடிக்க அச்சு விடுவான்.
குழந்தை
ராஜா மாடிக்க
மகாராஜா அப்பயோ உச்சி எடுத்து வந்துக்குதுமா. கண்ணு மூக்கெல்லாம் வர வண்டி மாட்டாட்டுக்குது. சீ வண்டி வண்டி மாட்டோம்.
வண்டி மாட்டோம்.
ஏமா குழந்தை அழுவனா குழந்தை எனக்கு கொஞ்சம் அழுகு நிறுத்திடுவேன்.
ஆ ஆ ஆமா கொஞ்சம் டவுனுக்கு எத்தனை குழந்தை கொஞ்சிக்கிறா தெரியுமா மொண்டாட்டிய?
அது கூட தெரியல உங்களுக்கு. ஆஹ் பாருங்க இப்ப எப்படி அழுகு நிறுத்துறாங்க.
ஆ ஆ காசு மாலம் பிக்காசு பல்லு எடுத்து போய் அதுக்கிட்ட காட்டுற. குழந்தை ராத்திரி அழுகலே அழுவாதே.
அதான் ஆமா உங்க புள்ள ஆமா உங்களுக்கு தான் அச்சம்.
ஆமா
நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம அடிக்கலாம் உதைக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆ
யோ குழந்தை எங்க?
தோல் உச்சி காம்பவுண்ட் மாட்டி வச்சிருப்பாரு. ஐயா.
பூச மஞ்சள் பூச மஞ்சள்.